ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பண்ணையார் வாழ்ந்து வந்தார். ரொம்ப செல்வந்தரும் கூட. அவருக்கு வந்து தோட்டத்தில் நிறைய வாழை மரம்லாம் நிறைய இருக்குது. அந்த வாழை மரத்தில் ஒரு மரத்தில் வந்து 100 காய்கள் கொண்ட ஒரு வாழைத்தார் நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குது. அதை பார்த்த உடனே அவருக்கு ஒன்று தோணுது, ஆஹா அது நல்லா இருக்கு, இதை வந்து கனியாச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குமே, இதை வந்து நம்ம கோயிலுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரனை கூப்பிடுறாரு. இந்த வேலைக்காரன் வரான். என்ன எஜமா சொல்லுங்க அப்படின்றாரு. இந்த வாழைத்தாரை கட் பண்ணி நான் தரேன், நீ கொண்டு கோயிலில் கொண்டு கொடுத்துரு சரியா அப்படின்றாரு. அவரும் சரின்னு சொல்லி வாங்கிட்டு போறாரு. வாங்கிட்டு போயிட்டு கோயிலில் கொடுத்துட்டு வந்துடுறான் அந்த வேலைக்காரன். பண்ணையார் கேட்குறாரு, நீ கோயிலில் கொடுத்து வந்துட்டியா அப்படின்றாரு. ஆமாம், நான் கோயிலில் கொடுத்து வந்துட்டேயா அப்படின்னு சொல்றாரு. சரின்னு இவர் சந்தோஷமா இவர் தூங்க போயிட்டாரு. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அவர் கனவுல வந்து கடவுள் வந்து சொல்றாரு, நீ அனுப்புன ஒரு வாழைப்பழம் எனக்கு கிடைச்சதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இவர் உடனே தூங்கிட்டு இருந்தவர் திடுக்கிட்டு முழிச்சு எந்திரிச்சு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம 100 பழம் சேர்ந்த ஒரு வாழைத்தாரில் அனுப்பணும், எப்படி சாமி வந்து கனவுல வந்து ஒரு பழம் சொல்றாரு, என்ன கதை இது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சோன்னு முதல்ல வேலைக்காரனை கூப்பிட்டு கேட்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறார். காலையில் விடிஞ்ச உடனே டக்குன்னு வேலைக்காரனை கூப்பிட்டு, நேற்று நீ கோயிலில் வந்து வாழைப்பழத்தை முழு தாரா கொண்டு போய் கொடுத்தியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்கய்யா, நான் ஃபுல்லாக கொடுத்துட்டேன்யா, கோயிலில் கொடுத்துட்டேன்யா அப்படின்றாரு. பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரனை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறார். உடனே அந்த வேலைக்காரன், ஐயா என்னை விட்டுருங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்றான். ஆ சொல்லு அப்படின்றார். இல்லைங்க, போகிற வழியில ஒருத்தன் ரொம்ப பசியால் துடிச்சிட்டு இருந்தான், ஐயா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, பசிக்குதியா, ஏதாவது கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டான் ஐயா. பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்துச்சு, அதனால நான் அவன் மேலே இறக்கப்பட்டு ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் கொடுத்தேன்யா, அவ்வளோதான், நான் வேற ஒன்றும் பண்ணல, மீதி இருக்கிற 99 வாழைப்பழத்தையும் நான் வந்து கோயிலில் கொண்டு கொடுத்துட்டேன் ஐயா அப்படின்னு சொன்னார். அப்படின்னா இந்த பண்ணையாருக்கு ஒன்று தோணுச்சு, ஆஹா பசியால் வாடுறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கும் நம்ம கொடுத்தோம்னா அதுவே இறைவன்ட்ட போய் சேரும் போல, நம்ம கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்ததெல்லாம் அந்த அளவுக்கு போய் சேரலை அப்படிங்கிறத மனசுல உணர்றார். உடனே அவன் வேலைக்காரனை வந்து சரி நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு அவர் திரும்ப கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம உடனே கோயிலுக்கு எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் சொல்ல வரல. ஏழை எளியவங்களுக்கு பண்றது வந்து மிகப்பெரிய புண்ணியமா இருக்கும். ஏழை எளியவங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்க. ஏழை எளியவங்களுக்கு தான தர்மம் பண்ணீங்கன்னா அது வந்து கடவுளை வந்து நேரடியாக போய் சேரக்கூடிய ஒரு அஞ்சல் பெட்டி மாதிரி, புரியுதுங்களா? எப்படி அஞ்சல் பெட்டியில் ஒரு தபால் போட்டால் நம்ம வீட்டுக்கு வருதோ அதே மாதிரி நம்முடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா ஏழைகளுக்கு நிறைய தான தர்மம் பண்ணீங்கன்னா ஏழைகளுடைய வயிறு தான் இறைவனுடைய அஞ்சல் பெட்டி. உங்களுடைய தேவைகள் எல்லாமே இறைவனை போய் சென்றடையக்கூடிய மிகவும் ஒரு சிறந்த வழி வந்து ஏழைகளுடைய வயிறு தான். புரியுதுங்களா? இதே மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் பண்ணி புண்ணியங்களை சேர்த்துக்கோங்க, உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக்கோங்க. நீங்கள் குடியிருக்கிற பகுதியில் நிச்சயமாக ஏதாவது ஒரு கோயில் இருக்கும். பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது போயிட்டு வர்ற பழக்கத்தை வந்து கடைபிடிச்சிட்டே வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.